அடுத்து ஏழாம் இடத்தில் குரு இருந்தால், குருங்கிறது அறிவுபூர்வமான கிரகம், ஒழுக்கத்தை போதிக்கக்கூடிய கிரகம், அடுத்தது நல்ல செயல்களுக்கெல்லாம் வந்து காரணமாக இருக்கக்கூடிய கிரகம், உயர்ந்த தன்மையுடைய கிரகம், பெருந்தன்மையுடைய கிரகம். இப்படியெல்லாம் வியாழனை பற்றி நிறைய சொல்லிட்டு வரோம் இல்லையா? அப்படி வந்து அது அழகன் அப்படிங்கிற ஒரு பேர் கூட உண்டு. அப்போ ஏழாம் இடத்துல குரு இருந்தால், வியாழன் இருந்தால் அவர்களுக்கு வரக்கூடிய கணவனோ மனைவியோ நல்ல உயர்ந்த தன்மையுள்ளவர்களாகவும் அழகானவர்களாகவும் படித்தவர்களாகவும் மற்றவர்களை வழிநடத்த தெரிந்தவர்களாகவும், இன்னும் சொல்லப்போனால் ஆசிரியர் குரு அப்படின்றவங்கள அந்த மாதிரி தன்மையுள்ளவர்களாகவும் இருந்து அவர்களுக்கு நல்ல நிலைமையில் கொடுப்பாங்க. பொருளாதார ரீதியாகவும் நல்ல வளமையுள்ள குடும்பத்திலிருந்து வர்றதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா நல்ல கல்வி திறன் கொண்டவர்களாக இருப்பாங்க. அதாவது ஒரு வீட்டில் எத்தனை பேர் பெரியவர்கள் சின்னவர்களாக இருந்தால் கூட இந்த குரு வலிமை பெற்றவர்கள் என்ன பண்ணுவாங்க, எல்லாரையும் வந்து ஒரு நல்ல புத்தி சொல்லி அவங்க சொன்னால் சரியாக இருக்கும் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த மாதிரியான வாழ்க்கை துணை வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே சமயத்தில் இந்த குரு வந்து உபயலக்கணக்கு ஏழாம் இடங்களில் இருந்தால், மீன லக்கணத்துக்கோ கன்னியா லக்கணத்துக்கோ தனுசு லக்கணத்துக்கோ அல்லது மீன லக்கணத்துக்கோ ஏழாம் இடத்தில் இருந்தால் இது நல்ல பலன்களை கொடுக்காதுங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு நம்ம அடுத்த கட்டத்துக்கு போவோம்.